ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் எஸ்கேபி ட்ரெண்டிங்லேருந்து பிரியா சண்முகம் பேசுகிறேன். நம்ம திருப்பத்தூருக்கு ஒரு ஃபங்க்ஷனுக்காக போயிருந்தோம் ஃப்ரெண்ட்ஸ். அப்படியே பக்கத்தில் ஏலகிரியை பற்றி கேள்விப்பட்டிருந்தோம். சரி போய் பார்த்துட்டு போயிடலாமே, இவ்வளோ தூரம் வந்துட்டோம்னு சொல்லிட்டு நாங்கள் ஃபேமிலியோடு போக ஆரம்பிச்சிட்டோம். காரில் தான் போயிருந்தோம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ பார்த்தீங்கன்னா போகிறப்பவே செம்ம குளிர், பனி பயங்கரமாக இருந்துச்சு. அப்படியே ஊட்டியில் இருக்க ஃபீல் இருந்துச்சு. அதனால தான் என்னமோ தெரியல, அது ஏழைகளின் ஊட்டி அப்படின்னு சொல்கிறாங்கன்னு நினைக்கிறேன். நீங்கள் அந்த சீனரியெல்லாம் பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். ஃபோட்டோ ஷூட்க்கெல்லாம் பயங்கரமாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். செம்மையாக இருந்துச்சு அங்கே கிளைமேட். நாங்கள் செம்மையாக என்ஜாய் பண்ணோம். இப்போ நீங்களே பாருங்களேன் ஃப்ரெண்ட்ஸ், அந்த வியூ எப்படி இருக்குன்னு மட்டும் பாருங்களேன். நாங்கள் உள்ளே போனோடனே எங்களை யார் welcome பண்ணதுன்னு நினைக்கிறீங்க? மங்கீஸ் தான் எங்களை பயங்கரமாக welcome பண்ணுச்சுங்க. போகிற இடமெல்லாம் வழி ஃபுல்லாக ஒரே மங்கீஸு. ஆமாம், நீங்களே பார்த்தா தெரியும். இது எங்கள் பாட்டி, எங்கள் அம்மா என் கூட நின்றுட்டுருக்காங்க. என் ஹஸ்பண்டும் என் பொண்ணும் இருக்காங்க. ஸோ நானும் மங்கி கூட செல்ஃபீஸ்லாம் எடுக்க ட்ரை பண்ணேன். பட் முடிஞ்ச அளவுக்கு நானும் ஃபோட்டோ அதுங்க கூட சேர்ந்து எடுத்தேன் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் திரும்ப நாங்கள் ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். காரில் ட்ராவல் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். என் பையன் எங்கேனாவது விளையாடுற இடத்துக்கு அழைச்சிட்டு போமான்னு சொன்னான். சரி நாங்களும் ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். நிறைய பிளேஸ் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். பட் நாங்கள் ஒன்று ஒரு ஒன்று ரெண்டு பிளேஸ்க்கு தான் போனோம். எங்களுக்கு டைம் இல்லை. ஸோ ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த போட் ஹவுஸ்லாம் இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. அந்த பிளேஸ்க்கு நாங்கள் போனோம். ஸோ இங்கே நாங்கள் போயிட்டு நாங்கள் ஜாலியாக இருந்தோம். அங்கே இதான் பார்த்தீங்கன்னா அந்த போட் ஹவுஸ் ஃப்ரெண்ட்ஸ். அந்த போட் ஹவுஸ்க்கு போயிட்டு நான் அவர் மட்டும்தான் போனோம், வேறு யாரும் வரல. என் பையனும் வந்துட்டு இல்லை எனக்கு பயமாக இருக்குது, நான் வரலம்மா அப்படின்னு சொல்லிட்டான். சரி நாங்கள் ரெண்டு பேரும் மட்டும் ஒரு போட்டிங் ஜாலியாக போயிட்டு வந்தோம் ஜோடியாக. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இவரும் கார்லலாம் பயங்கரமாக ரைட் பண்ணி ஜாலியாக விளையாடினார் சர்வேஷு. எல்லாத்துக்குமே சார்ஜஸ் தான் ஃப்ரெண்ட்ஸ். போட் ஹவுஸ்க்கும் பார்த்தீங்கன்னா டூ ஹண்ட்ரட்க்கு மேலே சார்ஜ் பண்ணாங்க. இந்த காருக்குமே ஒன் ஃபிஃப்டி கிட்ட சார்ஜ் பண்ணாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஸோ செம்ம ஜாலியாக இருந்துச்சு. இன்னும் அங்கே பேர்ட்ஸ் சானிட்டோரியம் நிறையா இருக்குது. பட் நாங்கள் அந்த பிளேஸ்க்கெல்லாம் போகல ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா எங்களுக்கு டைம் இல்லை. இவருமே வந்துட்டு நெக்ஸ்ட் டே ஆஃபீஸ் இருக்குது அப்படிலாம் சொன்னதுனால குட்டீஸ்க்கு அந்த பிளேசஸை மட்டும் காமிச்சிட்டு நாங்கள் வந்துட்டோம். ஸோ நிறைய வாட்டர் கேம்ஸ்லாம் இருந்துச்சு. இதோ விளையாடின்னு இருக்காரு பாருங்கள் எங்கள் வீட்டு குட்டி, இவர் தான் சர்வேஷ். நல்லா பசங்களுக்கு என்ஜாய் பண்ணக்கூடிய இடம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இவர் உடனே டைம் ஆயிடுச்சு கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டாரு. அப்படியே கிளம்புற வழியில் பார்த்தீங்கன்னா ஜலகம்பாறைன்னு வாட்டர் ஃபால்ஸ் இருக்குது பக்கத்தில் அப்படின்னு சொன்னாங்க. குற்றாலம் மாதிரியே இருக்கும் அப்படின்ட்டு. சரி அங்கேயும் போயிட்டு போயிடலாமே அப்படின்னு நினச்சோம். ஸோ செம்மையாக இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ் அந்த வாட்டர் ஃபால்ஸ். அப்படியே குற்றாலம் மாதிரியே இருந்துச்சு. இதோ இதுதான் அந்த வாட்டர் ஃபால்ஸ் ஃப்ரெண்ட்ஸ். இதுலேருந்து வர தண்ணி எல்லாமே மூலிகை தண்ணி அப்படின்னு சொன்னாங்க. இதில் நம்ம போய் குளித்தோம்னா நம்ம உடம்புல இருக்க இந்த கெட்டதெல்லாம் போயிட்டு ரொம்ப நம்ம ஃப்ரெஷ் ஆகிடுவோம், நம்ம மனசு எல்லாமே ஒரு புத்துணர்ச்சி தரும் அப்படின்னு சொன்னாங்க. நாங்களும் ஃபேமிலியோடு போயிட்டு ஜாலியாக அந்த வாட்டர் ஃபால்ஸ்லாம் நாங்கள் குளித்தோம். இங்கே வந்து பார்த்திங்கன்னா ஈச் பர்சன் ஒவ்வொருத்தருக்கும் ஃபைவ் ருபீஸ் சார்ஜ் பண்ணுறாங்க ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதான்.
ஸோ ஒரு நல்ல பிளேஸ் இது, ஃபேமிலியோடு நம்ம போய் என்ஜாய் பண்ணுறதுக்கு. பக்கத்துலேயே ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிக்கிறதுக்கு லேடிஸ்க்கு பிளேஸும் இருக்குது. ஸோ நீங்கள் அங்கே போய் ட்ரெஸ் சேஞ்சும் பண்ணிக்கலாம். சப்போஸ் நீங்கள் இந்த இடத்துக்கு போகிறீங்கன்னா நீங்கள் ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிக்கிறதுக்கு ட்ரெஸ் எல்லாம் எடுத்துகிட்டு போயிடுங்க ஃப்ரெண்ட்ஸ், அது உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். ஸோ லாஸ்ட்டாக நாங்கள் ஒரு சின்ன ஃபோட்டோ ஷூட் எங்கள் குட்டீஸ் எங்கள் ஹீரோவோடலாம் எடுத்தாச்சு. இவங்க தான் எங்கள் வீட்டு ஹீரோஸ் ஹீரோயின்ஸ். இவங்களோட ஒரு ஃபோட்டோ ஷூட்டை முடிச்சுட்டு பக்கத்துலேயே ஒரு சிவன் கோயில் இருந்துச்சு, செம்மையாக இருந்துச்சு அந்த வாட்டர் ஃபால்ஸ் பக்கத்துலேயே. அங்கே போயிட்டு சாமி கும்பிட்டுட்டு இதோ எங்கள் குட்டீஸோட ஒரு சின்ன ஒரு விளையாட்டு ஓடி பிடிச்சி விளையாடிட்டு நாங்கள் வீட்டுக்கு கிளம்பிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு கண்டிப்பாக ஏலகிரி பக்கம் போக எப்பயா சான்ஸ் கிடச்சதுன்னா கண்டிப்பாக நீங்கள் அங்கே இருக்கிற எல்லா பிளேஸுமே ட்ரை பண்ணி பாருங்கள். நாங்கள் ஒன்று ரெண்டு பிளேஸ்க்கு தான் போனோம் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருச்சுன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோவை ஃபுல்லாக பார்த்த எல்லா ஃப்ரெண்ட்ஸ்க்குமே ரொம்ப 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 thank you friends. இன்னொரு நல்ல வீடியோட உங்களை நான் மீட் பண்ணுறேன். Bye bye.